Welcome to vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது vangibath podi. இந்த ஒரு பொடி இருந்தால் லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன செய்யறதுங்கிற கவலையே வேண்டாம். இந்த பொடியை பத்து பதினஞ்சு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவசரத்துக்கு இந்த பொடியை போட்டு ஒரு சாதம் கிளறி லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டி கொடுத்துடலாம். உங்களுக்கு ஈஸியாக கட்டி கொடுத்துடலாம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடி செய்யறதுக்கு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பெருங்காயத்தை போட்டு பொரிச்சுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். பாருங்க, சின்ன பச்சடி கரண்டியில் ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாம். ஒன்றரை கரண்டி. இதை நம்ம நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு லவங்கம் சேர்த்துருக்கேன். அடுப்பு ரொம்ப சிம்லேயே இருக்கட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதே கரண்டி அளவு தனியா சேர்த்துக்கலாம். பச்சடி கரண்டிலேயே தனியா சேர்த்துக்கலாம். பாருங்க, அஞ்சு பேடிகை மிளகாய், அஞ்சு காரத்துக்கான மிளகாய் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். பாருங்க, அடுப்பு ரொம்ப லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு இந்த தேங்காயை வறுத்துக்கலாம். இது நல்லா வரக்காயா இருக்கணும், இளங்காயா இருக்கக்கூடாது. இல்லை கொப்பரை இருந்தால் கொப்பரை எடுத்துக்கோங்க. கொப்பரை இல்லைன்னா நல்லா முத்தின காயா எடுத்துக்கோங்க. நல்லா முத்தின தேங்காவையா லோ ஃப்ளேம்ல வச்சு தீயக்கூடாது. நல்லா ஒரு வாசனை வர வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். போதும், இந்த அளவு வறுத்தா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இது நல்லா ஆறின பிறகு மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. இது நல்லா ஆறட்டும், நம்ம பொடி அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு மிளகா வத்தலை போட்டு பொடிச்சுக்கலாம். இந்த பெருங்காய கட்டியும் சேர்த்து முதல்ல இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அப்புறம் இதையெல்லாம் போட்டு தேங்காய் இதையும் எல்லாத்தையும் போட்டு பொடிச்சிட்டு வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் மிளகாய நுணுக்கிக்குங்க. வறுத்து வச்ச மசாலாவையும் இந்த தேங்காவையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் மிளகா வத்தலை போட்டு பொடிச்சுக்கலாம்.
ಕೈ ನಟ್ಟು ಮರಚಬೇಡ.
ஏங்க மத்த ಹಾಕಾದು ಇಷ್ಟು ದೊಡ್ಡ ಮೆಣಸಿನ್ಕಾಯಿನ ಚಿಕ್ಕ ಜಾವನದ.
ಹಾ, ಹಂಗ ಹಾಕು.
இந்த பெருங்காய கட்டியும் சேர்த்து முதல்ல இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அப்புறம் இதையெல்லாம் போட்டு தேங்காய் இதையும் எல்லாத்தையும் போட்டு பொடிச்சிட்டு வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் மிளகாய நுணுக்கிக்குங்க. இப்போ தேங்காய் வறுத்து வச்ச மசாலா இதை போட்டு அரைச்சிட்டு வந்து வறுத்து வச்ச மசாலாவையும் இந்த தேங்காவையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, vangibath podi ரெடி. இது ரொம்ப தேங்காயை வந்து நெய்ஸா அரைக்க வேண்டாம். தேங்காயை ஒன்றும் பாதியமாக அரைச்சாலே போதும். ரொம்ப சாப்பிட்ற போது ரொம்ப நல்லா இருக்கும். இதை ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு கூட தேவைன்னா கொஞ்சம் எல்லாமே இன்னும் கூட சேர்த்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த vangibath பொடியை போட்டு vangibath எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.